ஒப்பாரி பாடல் நமக்கே உரியதான அழுகை கண்ணீர் அனைத்தும் வரவேற்கும் விதமாக ஆண்டவர் இயேசு நமக்காக இறந்தார் என்ற உணர்வோடு இப்பொழுது ஆண்டவர் இயேசுனுடைய மரித்துடல்.
அப்பா, நீ எங்கப்பா இருக்க ராஜா? எங்க இருக்கப்பா? ஏசையா, இந்த கூட்டத்துல எங்கப்பா இருக்க? உன்னை ரொம்ப நேரமா தேடுறேன்னு, எங்கப்பா இருக்க சாமி? ஐயா, அம்மா, என் புள்ளைய பாத்தீங்களாம்மா? என் புள்ள எங்க தெரியலையாம்மா, ரொம்ப நேரமா தேடுறேம்மா. எப்பா ஏசையா, எங்க இருக்கிறையா? கூட்டத்துல இருந்து வெளியே வாயா, அம்மா கூப்பிட்டு கிடக்குறேன், கேட்கலையாப்பா? ராஜா, ஏசையா, எங்க இருக்கிற சாமி? எப்பா கேக்குதாப்பா? அம்மா, என் பிள்ளைய பாத்தியாம்மா? காலையில இருந்து காணோம்மா. ஐயா, என் பிள்ளைய பாத்தியா? என் ஏசு பிள்ளைய பாத்தியாப்பா? எப்பா, அது யாரு? அது யாரு? என் பிள்ளைமா தெரியுது. என் சாமி, என் ஏசையா, என் சாமி! ஐயோ ஐயோ, என்ன விட்டு போயிட்டே ராஜா, என்ன விட்டு போயிட்டே மகளே. ஐயோ, இது மாதிரி நடக்குன்னு தெரியாது. என் ராஜா என்ன விட்டு போயிட்டே. என் சாமி, உன்னை பத்தி பத்தி கூட இருந்தனே, உன்னை விடாம பார்த்துட்டே இருந்தனே அப்பா. கொஞ்ச நேரத்துல என்னை விட்டுட்டே ராஜா. உனக்கு என்னப்பா ஆச்சு? ஏன் சாமி, உன்னை யாரு என்ன செஞ்சாங்க? எப்பா எழுதுறியா? நான் அம்மா கத்துன்னு எழுதுறியா? ஏசையா எழுதுருப்பா, உனக்கு ஒண்ணும் ஆகாதுப்பா, நீ நல்லா இருப்பையா, நீ எழுதுறியா? இந்த அம்மா பாரியா? என் சாமி, நீ இல்லாம என்னால வாழ முடியாதுயா. எப்பா, நான் உனக்காக வாழுறப்பா, எழுதுரு ராஜா. அன்பு மகனே, அன்பு மகனே, ஆச மகனே, எப்பா நான் பெத்தெடுத்த செல்ல மகனே, ஏ ராஜா, உனக்கு ஒண்ணு ஆகாதுயா, நீ யாருக்கு எந்த துரோகம் பண்ணல ராஜா. எப்பா எப்பா, பெத்த வயிறு எப்போ பத்து எரியுதடா. என் செல்லமே, நீ அம்மான கூப்பிடியா? எப்பா, நீ அம்மாவை தான் ஓடி வாடா என் செல்ல மகனே.
எப்பா உன்னை தொலைச்சிட்டு நான் தேடினல்லப்பா. எப்பா உன்னை தொலைச்சு போட்டு நான் 3 நாளா தேடிடா. உன்னை தேடும் போதே செத்துட்டான்டா அன்பு மகனே, என் ஆசை மகனே. எப்பா என் சாமி, நீ அம்மானு கூப்பிடுயா. நீ அம்மா ஒரு நாளும் பிரிய மாட்டியா. எங்க போனாலும் அம்மானு ஓடி வருவிய ராஜா. உன் அழகு முகத்தை நான் இன்னும் பார்க்காம இருக்கிறேனே ராஜா. எப்பா நீ உலகத்துக்கே உன் உயிரை விட்ட என் செல்ல மகனே, நீ அம்மாவனே மறந்துட்டடா அன்பு மகனே, என் ஆசை மகனே. ஏசு ராஜா, என் அன்பு தெய்வமே, என் செல்லமே, உன்னை சுத்தி சுத்தி 4 பேர் இருப்பாங்களே, நீ எல்லாருக்கும் நன்மை செய்தியாப்பா. நீ எல்லாருக்கும் நன்மை செய்த சாமி. உன்னை சுத்தி எல்லாமே கலகலப்பா இருப்பாங்க ஐயா. இன்னைக்கு ஏயா உன்னை இப்படி பாடையில வச்சு தூங்குறாங்க? ஏ ராஜா, என் சாமி எழுந்துறியா? எப்பா உன் பூ போன்ற கை காலெல்லாம், என் சாமி உன் பூ போன்ற கை காலெல்லாம் இப்ப பொத்தல் போட்டு கிடக்குதடா அன்பு மகனே, என் செல்ல மகனே. என் சாமி, உன் அழகு கையா இது, உன் அழகு காலா இது, உன்னை ஆணியால் அடிச்சாங்களா சாமி? என் செல்லமே, நீ அம்மானு துடிச்சியாப்பா, நீ அம்மானு அழுதியாப்பா, நீ அம்மானு கத்துனியாப்பா? ஏ ராஜா, எப்பா உன் அழகு மகன் நான் பார்க்கையில என்ன பெத்த மகனே, என் அடிவயிறு கலங்குதடா செல்ல மகனே. எப்பா என் பெத்த வயிறு சாமி பத்தி எரியுதடா. ராஜா எழுந்துறியா, நீ அம்மாவை பாருயா. எப்பா உன் தலையில என்னப்பா இது? ஏப்பா அந்த முள்ளை அடிச்சு வச்சுக்கிறாங்க? ஒரு ஒரு சட்டமும் உன் கண்ணுல விழுந்துச்சாப்பா, ஒரு ரத்தம் சொட்டுச்சாப்பா? இந்த பூமியில இந்த வழியில ரத்தமாயா? நீ துடிச்சியாயா? இந்த அம்மாவை தேடுனியாயா? இந்த அம்மாவை காணமேன்னு துடிச்சியா ராஜா?
எப்பா இந்த பொல்லாத பூமியில யா சாமி, நான் உனக்காக எல்லாத்தையும் இழந்துட்டாயா. ஏ ராஜா, எவ்வளோ துன்பம் வந்தாலும் நான் உனக்காகனே வாழ்ந்தனையா. நான் சின்ன வயசுல எல்லாத்தையும் இழந்துட்டேயா. நான் தாய் தழப்ப இல்லையா அப்பா, கட்டினவங்க இல்லைப்பா, என் புள்ள மட்டும் போதுன்னு என்னப்பா. எனக்கு இப்போ நீயும் இல்லாமல் போயிட்டியா. இந்த அம்மாவை தனியாக விடாத ராஜா, நீ எழுந்துரு ஏசையா. யா சாமி, ஏ சாமி, நீ என்னை கைவிட மாட்டேயா. நீ எதுக்காக ஐயா நீ இங்கேருந்து போயிட்ட? நீ எதுக்காக நீ அம்மாவை மறந்துட்டப்பா? எல்லாரும் நல்லா இருக்குன்னு வாழ்ந்தியா ராஜா. இப்ப எல்லாருக்காக ஒன்னையா கொடுத்துட்டியா, இந்த அம்மாவை மறந்துட்டியா?